கடவுள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்க அந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் சந்திர பகவான் ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரல முருகர் இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோம் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமை இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாரணை இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய அதாவது மகா அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துல வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம் அதனால அனுஷ நட்சத்திரம் ரொம்ப மோசம் இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரையில தேய்பிரை சதுர்த்தி இது ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்விரை சதுர்த்தி இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்கு இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவித்தோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் பார்த்தோம்னா கும் மீன் மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமாயிருக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீனமரே அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணும் இப்போ மேஷம் முதல் மீனம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான இருக்குது கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கொண்டுள்ளார் ஒன்பதாம் இடம் அதீத வலுப்பெறுகிறது அதாவது சுக்ரன் ஆட்சி பலம் பெற்று போயிருக்க சூரியன் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அதை தவிர புத பகவான் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து வருவார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசியில் கேது பகவான் இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுறதுனால உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றம் ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதாவது சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமான ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போயிருக்கிறதுனாலும் ஒன்பதாம் இடத்துல குருபகான் இருக்கிறதுனால போனவனுக்கு ஒம்போதுல குருவுன்னு அந்த ஜோதிட பொழியும் பிரகாரம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு உடல்நிலை நல்ல ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது ரொம்ப நாளாக ஆகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு ஏன்னா ஏழாம் இடத்தை அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை புத்திர காரகனே பார்க்குறதும் நல்ல ஒரு ஏற்றம் ராசி அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது மூலியமாக சிறு சிறு இன்னல்களுக்கு பிறகு பிறகு அதாவது மெடிக்கல் இன்டர்வென்ஷன் பிறகு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் கேதுவோட சம்பந்தம் பதினொன்றாம் அதிபதி ரே கேத்துவோட சம்மந்தத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மன கிளேசங்கள் வரும் உடல்நிலையில் வந்து என்ன இப்படி பண்ண முடியுமா முடியாதான்ற ஒரு மனசு அலபாயும் அதை அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை அது எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருபதாம் தேதி சாயந்தரத்திலேருந்து இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரம் வரணும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறதும் தனக்காரகன் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலும் லாப காரகனே தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி மூணாந்தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணிலேருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி கார்த்தால் பதினொன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும் முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கும் இந்த என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அதை தவிர வந்து இந்த எழுத்துப் பணியில் இருக்கிறவங்க கவிஞர்கள் கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய கம்ஃபர்ட்டை சொல்லக்கூடியது அதாவது சுகத்தை சொல்லக்கூடிய இடம் தாயினுடைய ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடமாக இருக்குது அவர் ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் நாலாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருபத்தி அஞ்சாந்தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக எல்லா விதமான புதிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் உங்களுக்கு புதுசாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது பொதுவாக பார்த்துலாம் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது அதுவும் கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகும் சிவன் கோவிலில் போய்ட்டு அங்கே வந்து கண்டிப்பாக அபிஷேகத்திற்கு ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையதும் பச்சை பயர் வந்து சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வசந்தமாக இருக்கும் அப்படின்றத சொல்ல கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்